Hi friends, G R A பற்றின அப்டேட் தான் பார்க்க போகிறோம். ஸோ ஒன் டே சைக்கிள் வந்து G R A ஜுவல்ஸில் வந்து கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க, ஓகேவா? ஆல்ரெடி த்ரீ டே சைக்கிள் வந்து இன்றைக்கி தான் முடிய போகிற ஸ்டேஜ் அப்படிங்கும் மோஸ்ட்டில் எல்லோரும் என்ன நினைப்பீங்க அப்படின்னா, இன்றைக்கி வந்து அந்த த்ரீ டே சைக்கிள் முடிஞ்சு உங்களால் கெட் கொடுக்க முடியும், ஓகேவா? மை ப்ராடக்ட்டில் போய் கெட் கொடுப்போம்னா அந்த கெட் கொடுக்க முடியும். நெக்ஸ்ட்டு வேலெட்லேயே அமௌண்ட் ஆட் ஆயிரும். நீங்கள் என்ன பண்ணுவீங்க, விட்ரா பண்ணிடுவீங்க. விட்ரா பண்ணதும் அமௌண்ட் வந்து ப்ராசஸிங் அப்படின்னு காமிக்கும். ஸோ இனிமேல் என்ன பண்ணுவீங்க, அதான் இந்த அமௌண்ட்டே நம்ம பேங்க் அக்கௌண்ட்டுக்கு வர்றதுக்கு ப்ராசஸிங் ஆயிடுச்சுலாம், இனிமேல் நாளைக்கு வந்துடும். நம்ம வந்து இந்த அமௌண்ட்டை இன்றைக்கி இன்வெஸ்ட் பண்ணால் நாளைக்கு பதினோராயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது ரூபா நம்ம வந்து கெட் கொடுத்துக்கலாம் அப்படின்னு நினைப்பீங்க, ஓகேவா? ஸோ அந்த அமௌண்ட்டு நீங்கள் த்ரீ டேஸ் முடிஞ்சு கொடுக்கீங்களா, அந்த அமௌண்ட் உங்களுக்கு வராது. இனிமேல் வந்து விட்ரா பெண்டிங் தான், ஓகேவா? இனிமேல் வந்து ஆப் க்ளோஸ்டு, அவ்வளோதான். இந்த ஒன் டே சைக்கிளை யாரும் தயவு செய்து வாங்காதீங்க, உங்கள் அமௌண்ட் உங்களுக்கு வராது. நாளைக்கே கூட ஃபேக் அக்கௌண்ட்டாக ஆகலாம், ஓகேவா? ஃபேக் அக்கௌண்ட்டும் போடுவாங்க, இல்லைனா டேஞ்சர் அக்கௌண்ட்டுன்னு சொல்லுவாங்க. நீங்கள் வந்து செக்யூரிட்டி மெம்பர் வாங்கினா தான் நீங்கள் வந்து நிறுவனத்தோட உறுப்பினராக ஆக முடியும்னு சொல்லுவாங்க, ஓகேவா? ஒரு சில பேர் அதையும் வாங்குவீங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, விட்ரா கார்டு வாங்கணும், விட்ரா கார்டு வாங்கினீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பே அமௌண்ட் வந்து விட்ரா வந்துடும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதுவுமே வாங்குவீங்க, ஓகேவா? அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா, குரூப்லேயே ஒரு லிங்க் கொடுத்து நாங்கள் வந்து ஃபினான்ஷியலாக லாஸ் ஆகிட்டோம், ஸோ அதனால் நீங்கள் சிக்ஸ் மந்த் வரைக்கும் இந்த ஆப் வந்து நல்லா ஒர்க் ஆகும், நீங்கள் வந்து இதில் ஏர்ன் பண்ணிடலாம், அதில் லாஸான அமௌண்ட்டையும் இதில் ஏர்ன் பண்ணிடலாம்னு சொல்லுவாங்க. தயவுசெய்து எந்த ஒரு ஆப்புமே G R A jewels வந்து ரெண்டாவது ஆப் போட்டாலும் ஒரு ஆப் வந்து ஒர்க்கிங்கில் இருக்கும் மோஸ்ட்லி இன்னொரு ஆப் கொடுக்காங்க அப்படின்னா அந்த ஆப் வந்து ரொம்ப நாள் போகாது, ஓகேவா? ஒரு ஆப் வந்து க்ளோஸ் ஆகி ஒரு ஆப் வருது அப்படின்னா கூட அது கூட போகும், ஆனால் பட் இது போகாது, ஓகேவா? நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த ஒன் டே சைக்கிள் வந்து யாருமே வாங்காதீங்க. G R A பொறுத்த வரைக்கும் நல்லா ப்ராஃபிட் கொடுத்த ஆப், ஓகேவா? லாங் டேர்ம் பொறுத்த வரைக்கும் நல்லா ஏர்ன் பண்ணலாம். அந்த ஏர்ன் பண்ணதை லாஸ்ட் ஸ்டேஜில் நம்ம விட்டுறக்கூடாது. ஃபஸ்ட்டு எந்த அளவுக்கு ஏர்ன் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு நம்ம லாஸ்ட் ஸ்டேஜில் விட்டுறக்கூடாது. ஆஃபர்ஸ் போடுறாங்கன்னு சொல்லிட்டு அந்த ஆஃபரை பார்த்து அமௌண்ட் வந்து இன்வெஸ்ட் பண்ணிடாதீங்க, ஓகேவா? ஒவ்வொரு இதெல்லாம் அடிப்பட்டவங்களுக்கு தெரியும் இதோட கான்செப்ட் என்ன அப்படின்ட்டு. நியூவாக ஜாயின் பண்ணியிருப்பீங்களா, ஸோ அவங்களுக்காக இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு பேர்த்துக்காக யூஸ் ஆகும். ஸோ உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள், ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தயவுசெய்து இந்த ஒன் டே ஆஃபர் மட்டும் வாங்கவே வாங்காதீங்க. இந்த ஆப்புன்னு இல்லை, எல்லா லாங் டேர்ம் ஆப்புமே ஒரு நாள் க்ளோஸ் ஆக தான் செய்யும். நம்ம தான் அதில் வந்து கேர்ஃபுல்லாக இருந்துக்கணும். ஆஃபர்ஸ் போட்டு தான் க்ளோஸ் பண்ணுறாங்க அப்படின்னா நம்மளுக்கு தெரிஞ்சிடும், ஓகேவா? நிறையா ஆப்பில் வந்து ஐடி ஃபயர் பண்ணி க்ளோஸ் பண்ணுவாங்க. ஸோ அது வந்து உங்களுக்கும் தெரியாது, இப்போ எங்களுக்கும் தெரியாது, ஓகேவா? மற்றபடி ஆஃபர்ஸ் போட்டு க்ளோஸ் பண்ணாங்கன்னா நம்ம குரூப்பில் வந்து நான் அலர்ட் பண்ணிவிடுவேன். ஸோ என்னோடய குரூப்பில் ஜாயின் பண்ணணும் இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க கீழே வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கொடுத்துருக்கேன், ஜாயின் பண்ணிக்கோங்க, ஓகேவா? ஒன் டே ஆஃபர் மட்டும் வாங்காதீங்க. Okay friends, thank you.